om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் என்ன சொல்றேன்னு கேட்க வந்துவிட்டாய்தானே? இனி உன் வாழ்க்கையில நிச்சயமாய் நல்லதுதான் நடக்கும். பக்தி என்பது சும்மா நீ என்னை கும்பிட்டு வணங்குவது மட்டும் கிடையாது. உன் வாழ்க்கையை அழகாய் மாற்றக்கூடியதும் நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியும் நம்பிக்கையும் தான். நீ எந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கை வச்சு பக்தி செலுத்துறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை இனிமையானதாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை சுத்தி இருக்கிறவங்க உனக்கு பிடிச்சதையும் செய்யலாம், பிடிக்காததையும் செய்யலாம். நீ நினைச்சது போல அவங்களை மாத்தணும்னு யோசிக்காத. ஏன்னா உன்னை சுத்தி யார் இருக்க வேண்டும் என்பதை வேண்டுமானால் நீ அமைக்கலாமே தவிர, அதை வேணும்னா நீ முடிவு செய்யலாமே தவிர, உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள் இப்படி இப்படி நடந்துக்கணும், இப்படி பேசணும், இப்படி பேசக்கூடாதுன்றதை உன்னால் முடிவு செய்ய முடியாது என் செல்வமே. முடிஞ்சா உனக்கு பிடிச்ச மாதிரி உன் குணத்துக்கு ஒத்து வரக்கூடிய மனிதர்களை உன் பக்கத்துல வச்சுக்கோ. உன் குணத்திற்கு ஒத்து வராத மனிதர்களை விட்டு நீ விலகி நின்னுடு. அவ்வளவுதான் உன்னால செய்ய முடியுமே தவிர, அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு யாரையும் யாருடைய குணத்தையும் உன்னால் மாற்றுவது என்பது இயலாத காரியம் என் செல்வமே. இத்தனை நாளா நீ அனுபவிச்ச பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க உன் அப்பன் முருகன் நான் வந்து விட்டேன் அல்லவா? நீ இத்தனை நாள் பொறுமையாய் காத்திருந்ததின் பலன் இப்போது உனக்கு கிடைக்கப் போகுது. நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு வரிசையாய் நான் நடத்தி முடிக்கப் போகிறேன். நீ எதுக்கும் வருந்த வேண்டாம். நீ மனம் திறந்து பேசியதால் தானே இப்போது உன்னுடைய ஒரு பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்குது. தேவையில்லாம எதையும் மனசுல போட்டு வச்சுக்கிட்டு பயந்துகிட்டே இருந்தீனா எதற்கும் முடிவு செய்ய போவதில்லை, எதற்கும் முடிவு கிடைக்க போவதும் இல்லை. முதல்ல நீ கற்பனை செய்யறதை நிறுத்து. ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சேன்னு பயப்படுறதையும் பதற்றம் அடைவதையும் நிறுத்தி விட்டு, தேவையில்லாமல் கற்பனை செய்து அவங்க என்ன செய்வாங்களோ இவங்க என்ன செய்வாங்களோன்னு யோசிச்சு பயப்படுறதை நிறுத்திட்டு எல்லாமே நல்லபடியா நடக்கும், என் அப்பன் முருகன் அத்தனையும் பார்த்துக்குவான்னு என் மேல முழு நம்பிக்கை வை. தேவையில்லாமல் கவலைப்படுவதை முதலில் கை விட்டுவிடு என் செல்வமே. உன்னுடைய கஷ்டம் எதுவா இருந்தாலும் சரி, அதை என்கிட்ட சொல்லிட்டு ஒரு சின்ன பூவை கையில எடுத்து, அது மல்லிகை பூவோ ரோஜா பூவோ அரளி பூவோ எதுவா இருந்தாலும் சரி, அந்த பூவிடம் உன்னுடைய மன கஷ்டங்களை எல்லாம் சொல்லி என்னுடைய பாதத்துல நீ வச்சிட்டினா போதும். அந்த பிரச்சனைகளை எல்லாம் உனக்காக நான் தீர்த்து வச்சு அந்த பூ வாடி வதங்குவதைப் போல உன்னுடைய கஷ்டங்களையும் ஒன்றுமில்லாமல் வாடி வதங்கும்படி உன்னை விட்டு விலகி போய் காஞ்சி கருகும்படி செய்து விடுவேன் என் செல்வமே. இனி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லிவிட்டேன் அல்லவா? நீ பார்த்த உறவுகளும் நீ சேர்த்து வச்ச செல்வமும் கூட உன்னை விட்டு விலகி போகலாம். உன் கூட பிறந்தவங்களே உன்னை விட்டு விலகி போனாலும் இந்த முருகன் நான் உன்னை விட்டு ஒருபோதும் ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன். உன் வாழ்க்கை இப்போது எந்த இடத்துல இருந்தாலும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அத்தனையும் சரி செஞ்சு உனக்கான முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில என்னால கொண்டு வர முடியும். இன்னும் காலதாமதம் ஆகிவிடவில்லை என் செல்வமே.
உன் மனசு உன்னை பயமுறுத்தி அவநம்பிக்கையை உனக்குள்ள கொடுக்கலாம். ஆனால் மேலும் மேலும் உன்னோட துணையாய் இருக்கும் உன் அப்பன் முருகன் நிச்சயமா நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன். நேர்மறை எண்ணங்களை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றத்தை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியையும் உன்னிடமே நான் ஒப்படைப்பேன். இத்தனை நாட்களாய் நீ கஷ்டப்பட்டே உன் வாழ்க்கையை கழித்து வாழ்ந்து விட்டாய் அல்லவா? இனிமே எந்த துன்பமும் இல்லாத பொன்னான வாழ்நாளை நீ வாழும்படி நான் உனக்கு அருள் செய்வதற்காக தான் இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். திருச்செந்தூரிலிருந்து உன்னை தேடி வந்த முருகன் நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நல்லவர்கள் ஒருபோதும் தோற்பது கிடையாது. என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதும் கிடையாது. நீ என்னை நம்பி வந்து விட்டாய் தானே? இதை உனக்கான நற்பலன்கள் உன் வாழ்க்கையில கிடைக்கப் போகுது என் செல்வமே. சோதனைகளாலும் துன்ப துயரத்தாலும் கஷ்டத்தாலும் இருந்த உன் வாழ்க்கை இப்போது என்னுடைய பரிபூரண ஆசியின் மூலமாக ஓங்கி உயரப்போகுது. நீ மனமுருகி என்னிடம் வைத்த எல்லா விஷயங்களுக்கும் இப்போது நான் முடிவு தரப்போறேன். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து இனி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை மட்டும்தான் அனுபவிப்ப. உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பாக உன்னை வாழ வைத்து காட்டுவேன் என் செல்வமே. உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்துகிட்டு இருக்கு. நீ நினைச்ச கற்கண்டு போல இனிமையான வாழ்க்கை உனக்கு அமையும். நினைத்த காரியமெல்லாம் கைகூடி உன் வாழ்க்கையை நீ வசந்தமாய் வாழப்போற. நீ சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் உன் வாழ்க்கையில ஒருபடி உன்னை மேலே ஏற்றத்தான் செய்யுமே தவிர உன்னை ஒருபோதும் கீழே தள்ளாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படுறதை இன்னையோட நிறுத்திடு. என்ன நடந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு இருக்கிறது தானே. நீ எப்போது என்னை திருச்செந்தூரில் வந்து பார்க்க போகிறாய் என நீ ஏங்குறதும் எனக்கு தெரியும். நான் உன்னை பார்க்கறதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கதும் எனக்கு தெரியும். நீ விரும்பியபடியே நான் உனக்கு தரிசனம் கொடுப்பேன். கூடிய சீக்கிரம் உன்னுடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிறைவேறிய பிறகு நீ திருச்செந்தூர் வந்தா போதும். இன்னும் இன்னும் உனக்கான வரங்களை நான் அள்ளி தருவேன். கடல் அலைகள் உன்னை வரவேற்க தயாராக காத்திருக்கிறது என் செல்வமே. திருச்செந்தூருக்கு வந்து விட்டாலே போதும். உன்னுடைய தீராத கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாய் சந்தோஷமாய் நீ அதற்கு பிறகு உன் வாழ்க்கையை நிறைவாய் வாழலாம். உன் பிள்ளைங்களை பத்தி நீ கவலைப்படாத. உன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் தானே. நீ என் மேல முழு நம்பிக்கை வைத்ததற்கான பாக்கியத்தையும் பலனையும் நான் உனக்கு கொடுக்க தான் போறேன். என்னை நம்பி உன்னுடைய கடமைகளை நீ செய்ய ஆரம்பிச்சா போதும். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் பாதுகாவலனாக இருக்கும் நானே உங்களுக்கு குருவாய் இருந்து வழி நடத்துவேன். நீ மீண்டும் ஒரு முறை இனிமே எதை நினைச்சும் கலங்கக்கூடாது. உன் மனசை புரிஞ்சுக்காத பல பேரும் உன் பக்கத்திலேயே இருக்காங்க. உன் வாழ்க்கை துணை கூட அடிக்கடி உன்கிட்ட சண்டை போட்டு பிரச்சனையை உருவாக்குறாங்களே நினைச்சு வருந்தாதே. உலகம் மிகச் சிறியதுதான் என் செல்வமே.
ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் வெவ்வேறு எண்ணங்கள் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துகளால் மாறுபட்டு முரண்பட்டு பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனா அதையெல்லாம் பார்த்து நீ கவலைப்பட்டு உன் எண்ணத்தை சுருக்கி கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை தர நான் தயாரா இருக்கேன். என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டதல்லவா? இனி நீயும் உன் குடும்பமும் நல்லா வருவீங்க, நல்லா வாழ்வீங்க. உங்களுக்கு இருந்த கண்திருஷ்டியெல்லாம் நான் துரத்தி தூக்கி அடித்து விட்டேன். நீ வைரமா இருந்தாலும் அதன் மதிப்பு புரிஞ்சவங்களுக்கு தானே நீ வைரம்ன்றது தெரியும். தகுதி இல்லாத மனிதர் கையில போய் நீ கிடைச்சினா நீ வைரம்னு அவங்களுக்கு தெரியாம சாதாரண கூழாங்கல்னு நினைச்சு உன்னை தூக்கி போட்டு விளையாடுவாங்க. ஆனா உன்னுடைய மதிப்பு புரிந்த மனிதர்கள் கையில் நீ கிடைத்தால் கூழாங்கல்லாய் நீ இருந்தால் கூட உன்னை வைரமாய் நினைச்சு உன்னை கும்பிட்டு உன்னை கொண்டாடி மகிழ்வார்கள். அப்படி உன்னை கும்பிட்டு கொண்டாடக்கூடிய குடும்ப மனிதர்கள் இருக்கும் இடத்தில் நான் உன்னை சேர்ப்பிப்பேன் என் செல்வமே. உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் உனக்கு பாராட்டும் புகழும் பேரும் சீரும் சிறப்பும் தரும்படி உனக்கான நல்ல உயர்வையும் சந்தோஷமான பதவியையும் தரப்போறேன். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை நினைச்சு உடைஞ்சு போகாத. உன் மனசை உடைப்பதற்கென ஒரு விஷயம் நடந்தால் உனக்கு சந்தோஷத்தை தருவதற்கும் உன்னை உருவாக்குவதற்கும் என பல விஷயங்கள் காத்திருக்கும். அதை நானே நடத்தியும் வைப்பேன். நீ தைரியமா இரு. இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். நான் கஷ்டப்பட்ட காலத்துல என் கண்ணீரை துடைத்து என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு உயர்த்துவாயா முருகா என நீ கேட்டாய்தானே? இதோ நீ கஷ்டப்பட்ட காலத்திற்கும் இப்போது நீ இருக்கும் காலத்திற்குமே எவ்வளவோ மாறுதல்கள் வந்து விட்டது தானே. முன்பெல்லாம் நீ இதை விட ரொம்ப கஷ்டத்துல இருந்த, ரொம்ப பிரச்சனைகள்ல இருந்த. இப்போ ஓரளவுக்கு உன் குடும்பம் மாறிடுச்சு, உன்னுடைய வாழ்க்கையும் மாறிடுச்சு. அன்பு குழந்தையே, உனக்கான ஞானத்தையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் ஆசீர்வாதம் என அனைத்தையும் கொடுப்பதற்காக தான் திருச்செந்தூர்ல இருந்து நானே உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நிச்சயமா என் மீது உண்மையான அன்பு கொண்டிருக்கும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் கைவிடப் போவதில்லை. எப்போதும் உனக்கு துணையா இருந்து நல்லதைத்தான் நடத்தி முடிப்பேன். இப்போது நடக்கும் விஷயங்களை நினைத்து வருந்தாதே. எல்லாம் சரியாகி உன் வாழ்க்கையை மிகவும் இனிமையானதாக இன்பம் நிறைந்ததாக மாறப்போகுது. om muruga.